வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோங்க. முத்தாரம்மனுக்கே உரிய இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னாங்க, அந்த அம்மாவோட ஜடை முடி தாங்க. அந்த ஜடை இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே பைப் மாதிரி ரோல் ஆன மாதிரி இருக்குங்க அந்த முடி. அப்படியே கால் பாதம் வரையில் வரும் அவங்களுக்கு. வேறு எந்த அம்மன் கோயில்களிலும் நீங்கள் அந்த மாதிரி பார்த்துருக்க முடியாது ஜடமுடியை. கூந்தல் அழகியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பாடலே அப்படி தான் சொல்லுவாங்க. ரொம்ப அழகான கூந்தல் அந்த அம்மாவுக்கு. மற்ற இடங்களில் வேப்பிலையை வச்சு மந்திரிக்கிற மாதிரி அந்த கூந்தலை எடுத்து அந்த முடியை எடுத்து மந்திரிச்சு விடுவாங்கங்க. நம்ம உடம்புலாம் கூட அந்த முடியை வச்சு நம்மளுக்கு இது பண்ணும்போது நம்மளுக்கு அந்த நோய் நொடி பிரச்சனைகள், எந்த பிரச்சனைகள், காற்று கருப்பு பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரியாகும்னு சொல்கிறாங்கங்க. அதோடு அந்த அம்மா வந்து துடியான தெய்வம். இந்த தசராவுக்கு அந்த அம்மாட்ட நம்ம போயிட்டு ஒரு வேலை வாய்ப்புக்கோ, இல்லை குழந்தை இல்லாத பிரச்சனைக்கோ, இல்லை வீடு கட்டணுன்ற பிரச்சனைக்கோ, எதுக்காக அந்த அம்மாட்ட போய் நம்ம நின்னாலும் அடுத்த தசராக்குள்ளே அது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அம்மா வேஷம் போட்டு வரவங்களுக்கு வெள்ளி காப்பு கூட அது மாதிரி செஞ்சு போடுவாங்கங்க வேண்டிக்கிட்டு.